Hello everyone, welcome back to our channel. இது வந்து Thursday vlog தான். காலையில் எந்திரிக்கும் போதே ஆல்ரெடி மழை பெஞ்சு நின்றுருந்தது. ஸோ இந்த கிளைமேட் வந்து கொஞ்சம் க்ளவுடியாக இருந்துச்சு. தம்பியை வந்து அவங்க அப்பா கூட ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு நான் வீட்டில் மாவு அரைச்சி கொஞ்சம் வேலையெல்லாம் இருந்தது, அதையெல்லாம் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து அவனை போய் கூப்பிட போனோம். லிஃப்ட்டு வரைக்கும் போய் பை சொல்லிட்டு வரலான்னு பார்த்தா, அம்மா நீ வராத அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக அவங்க அப்பா கூட ஓடுறதுல தான் இருக்கான்.
பாய் சொல்லு. ஓ சாரி சாரி, பாய் பாய் பாய். கையெடு கையெடு.
நம்ம மைண்ட் செட்டே இப்படி தான். தொடர்ந்து மழை பெஞ்சதுன்னா எப்படா வெயில் வரும், துணி காய போடணும் அப்படின்னு நினப்போம். அதுவே தொடர்ந்து வெயில் அடித்தது அப்படின்னா எப்படா மழை வரும் அப்படின்னு காத்திருப்போம். அப்படி காத்துட்ருக்கும்போது தான் தொடர்ந்து வெயிலாக இருக்கும்போது அப்பப்போ மழை வந்துட்டு போச்சு. ஆனால் வெறும் 5 மினிட்ஸில் வந்துட்டு போகும்போது நம்ம என்ன பண்ண முடியும், ஏற்கனவே ஹீட்டாக இருக்கும். அந்த ஹீட்டை இன்னும் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணி விட்டு தான் போகும். ஆனால் இன்றைக்கி மார்னிங்லேருந்தே வந்து நல்ல க்ளவுடியாக இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் 11 மணிலேருந்து நல்ல ஹெவி ரெயினாக இருந்தது. ஷெல்டர் வழியாக நம்ம நனையாமலே அந்த ஸ்கூலுக்கு வந்து ரீச் ஆகிடலாம். ஒரே ஒரு இடத்துல சிக்னலில் மட்டும் க்ராஸ் பண்ணும்போது நனையிற மாதிரி இருக்கும். பட் இப்போ ஆல்ரெடி வந்து நம்மளுக்கு டைம் ஆகிடுச்சு. ஸோ இதுக்கப்புறம் நம்ம ஷெல்டர்லேயே நடந்து போனோம் அப்படின்னா ஸ்கூலுக்கு லேட் ஆகிடும். அதனால இன்றைக்கி நான் பஸ்ஸில் தான் போகலான் இருக்கேன். பஸ்ஸை பிடிக்கலான்னு இங்கே வந்தால் அந்த காற்றும் மழையுமா இருக்கிறதுல ரொம்ப சாரல் அடிச்சிச்சு. அந்த ஷெல்டருக்குள்ளேயே என்னால் போக முடியலை. கரெக்டாக பஸ்ஸு வர நேரம் போகலாம் அப்படின்னு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். அந்த டைமில் மழையும் கொஞ்சம் ஸ்லோவாக ஆரம்பிச்சிருச்சு. அவங்க அப்பா பஸ்ஸில் கூப்பிட்டு போனனால அந்த வண்டியை எடுத்துகிட்டு போகல. சரி மழையாக தானே இருக்குது, நம்மளும் வண்டி எடுக்காமல் போவோம்னு சொல்லிட்டு போயிட்டேன். ஆனால் அந்த வண்டி எடுக்காமல் போனால் என்னென்னலாம் நடக்கும் அப்படின்றத இனி பாருங்கள். நிலனோட atrocity பார்க்கணும்னு நினைக்கிறவங்க இதுக்கப்புறம் கண்டினியூ பண்ணுங்கள்.
அம்மா கையை பிடிச்சிட்டு வா.
நீ என்ன சொல்கிறது நான் என்ன கேட்குறது அப்படின்ற மாதிரி அவன் பாட்டுக்கு போயிட்டுருக்கான்.
வலிக்கிறோம், அதனால அம்மா கையை பிடிச்சிக்கோ. அம்மா இங்கே பாரு, என்னது அது? இன்னைக்கு என்ன கொடுத்துருக்காங்க ஸ்கூல்லேருந்து? சரி வா போகலாம். ஐயோ அடுத்த மழை வர்றதுக்குள்ளே வீட்டுக்கு போயிடலாம். நம்ம வீட்டுக்கு போகிறதுக்காக தான் மழை நின்றுருக்கு போல. அம்மா விழுந்துருவேன், அம்மா விழுந்துருவேன், அம்மாவை பிடிச்சி கூப்பிட்டு போ. என்னம்மா?
இப்போ உள்ள பிள்ளைங்க எவ்வளோ தெளிவாக இருக்காங்கன்னு பாருங்கள். நான் விழுந்துருவேன் கையை பிடின்னு சொன்னாலும் நீ விழுந்தினா நானும் சேர்ந்து விழுவேன், அதனால் கையை பிடிக்க மாட்டேன்னு சொல்லிட்டான்.
மழை வரப்போது, சீக்கிரம் வா, நம்ம வீட்டுக்கு போகணும். வா டக்குன்னு வா, அடுத்து மழை வந்துடும். வந்துருச்சு வந்துருச்சு, வா வா, நம்ம ஷெல்டருக்குள்ளேயே போயிடலாமா? வா போகலாம். மழை வராதுல்ல ஷெல்டருக்குள்ளே? ஆனால் அங்கே ரோடு கிராஸ் பண்ணும்போது மட்டும் நம்ம அம்ப்ரெல்லா எடுத்துக்கலாம்.
நல்லா செம மழை அடிச்சு ஊத்துது. எடுத்துறேன். இந்த பக்கம் போ. இங்கிட்டு வா அம்மோ, ஓரமா வா. ஆ அப்படி வா. ம்.
அந்த கொடை சைஸ் கூட இல்லை, ஆனால் அந்த கொடையை பிடிச்சிட்டு தான் நடந்து போவேன்ட்டான். முன்னாடி என்ன இருக்குன்னு தெரியாமல் அவன் பாட்டுக்கு அந்த இறந்தவங்களுக்காக எரிச்சிட்ருக்காங்கல்ல அங்கே போக ஆரம்பிச்சிட்டான். அப்புறம் பிடிச்சி கொடையை கொடு, நீ என் கூட நடந்து வான்னு சொன்னால் அங்கேயே நின்றுட்டு கொடை கொடுத்தா தான் வருவேன்னு சொல்லிட்டு நின்றுட்டான். இவனை சமாளித்து கூப்பிட்டு போகிறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆகுது.
ஏ வழுக்குது இந்த இடத்துல, பார்த்து வா. வா வா, தள்ளி வாங்கிட்டு வா. ம், வீட்டு சாரல் அடிக்குது, வா. அந்த சைடு வலிக்கிறோம். ஏன் இங்கே வந்தோன்னு அப்படியே சொல்கிற?
இதுக்கு முன்னாடியே இவன் இதே இடத்துல இதே மாதிரி சொல்லியிருக்கான். அதே மாதிரி 2 நாளைக்கு முன்னாடியும் அமாவாசை அன்னைக்கு இந்த மாதிரி ஃபயர் பண்ணிகிட்டு இருந்தாங்க அங்கங்கே. அப்போவும் வந்து இந்த இடத்துக்கு வந்தோடனே எனக்கு அம்மாவை பிடிக்கல, அப்பா கிட்ட போகிறேன் அப்படின்னு சொன்னான். ஏன்டா இவன் இப்படி சொல்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கும் அவன் இதை இப்படி சொல்லவும் எனக்கே ஒரு நிமிஷம் பயமாயிடுச்சு. மழையாக இருந்தாலும் பரவாயில்ல, இந்த ஒரு சிக்னல் தானே க்ராஸ் பண்ணணும், வாடா போகலான்ட்டு கிளப்பி கூட்டிகிட்டு வந்துட்டேன்.
சரி வா, நம்ம போயிடலாம். அம்மா தூக்கிக்கிறேன் வா. அம்மா தூக்கிக்கிறவா? ஏ ஐயா தண்ணி. ஒரு சவுண்டு நல்லா கேட்குதுல. இந்த ஒரு சிக்னலை தான் கிராஸ் பண்ணணும். சிக்னல் போட்டுருச்சு. ஷால்ல மழை அடிச்சிருச்சா? நல்லா இருக்கா?
கொஞ்சம் விவரம் தெரிஞ்சு நம்ம நிலன் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக வந்து மழையில் கொடை பிடிச்சி போயிட்டுருக்கான். அதனால் அந்த சவுண்டெல்லாம் கேட்டு அவனுக்கு ஒரே ஹாப்பியாக இருக்குது.
மழை அடிக்குதா? இதுக்கப்புறம் அந்த பில்டிங்குள்ளே போயிடலாம். பில்டிங்குள்ளே போயிட்டா மழை இல்லாமல் இருக்கும் நமக்கு. வாவ், அப்பாடா, மழை நின்றுச்சா? நில்லு இப்படி. அம்மாடி.
இன்னைக்கு மழை இல்ல, நல்ல மழை.
நல்லது
நல்லது. வெயில் தாங்க மழை இருக்கு.
இந்த ஒரு சிக்னலுக்கு மட்டும்தான் மழை வந்து நம்மளுக்கு ரொம்ப இதாக இருந்துச்சு. இதுக்கப்புறம் நம்ம பில்டிங்குள்ளேயே போய் வீடு வரைக்கும் போயிடலாம். ஓகேவா?
ஓகே.
பில்டிங்குள்ளேயே போயிடலாமா நம்ம? இனி கொடை தேவையில்லை. கொடையை மடக்கி வச்சுட்டு நம்ம நடந்து போகலாம். ஓகே?
குட்டி.
ஆ, பிடிச்சிக்கவா? ஸ்கூல் பேகு, ஹேண்ட் பேக்கு எல்லாமே என்கிட்ட. நிலன் மட்டும் கொடையும் என்கிட்ட கொடுத்துட்டு நடந்து வர போகிறேன். ஓகே, நீ நடந்து வரியா?
அம்மா.
அம்மா தூக்கிட்டு வரணுமா? இதுக்கு தான் நான் வண்டி எடுத்துட்டு வர்றது. இது நீ நடந்து வரியா?
நானும் அம்மா கேட்குறேன்.
நீ குட் பாய் தானம்மோ?
நான் பேட் பாய்.
பேட் பாயா? அப்ப நடந்து வா.
போலாம் போலாம்.
இந்த மழையிலே ஐஸ்கிரீம் வேணும்?
ஆமா.
ஐயையோ, ஐஸ்கிரீம் சாப்பிடக்கூடாது.
ஓகே.
குட் பாய். நீயா நடந்து வா.
இல்ல, பேக்லாம்.
அம்மா தான் தூக்கியிருக்கேன்.
பேக்
பேக்லாம் அம்மா தூக்கியிருக்கேன்ல. உனக்கு பேக் தரவா? இந்தா. என்னம்மா?
இதுக்குள்ள ஓப்பன் பண்ண நல்லா.
ஆமாம், மழையில ஈரமாயிடுச்சு.
பேக்ல.
உன் பேக் நனையல.
ஆ, அதுக்கு.
இல்லை, நனைஞ்சிருக்கா?
ஆமா.
ஐயையோ.
ஆமா, மேல நனைஞ்சிருக்கு.
சரி வா, வீட்டுக்கு போகலாம். நீ அங்கே போகக்கூடாது. Come let's go.
Ah, பாய்க்காங்களா?
Come let's go.
போலாம்.
எங்கே போகலாம்?
ஆ, ஆ, ஆ.
ஐஸ்கிரீம்லாம் வாங்க முடியாது மழையில.
வரல.
ஐஸ்கிரீம்லாம் வாங்கக்கூடாது.
வேலை அடிச்சிச்சு.
வெயில்லாம் அடிக்கலை, மழை தான் பெய்யுது. ம்.
மழை நெஞ்சிச்சுல.
மழை நின்றுச்சா? நம்ம வீட்டுக்கு போகிற வரைக்கும் நிற்கும், அதுக்கப்புறம் திரும்ப பெய்யும். தான் மழை பெய்யுது பாரு.
மழை பெய்யுச்சு. மழை நனைஞ்சிச்சு.
ம், நாளைக்கு வாங்குவோம் ஐஸ்கிரீம், வா.
வெயில்
ம்.
வெயில் ஆச்சுண்டா.
ம்.
ஆகணும்னா.
ம், ஓகே. குட் பாய்டா நிலன். நிலன் தான் குட் பாய். என்னம்மா?
ஆஃப் பண்ணு, இதை ஆஃப் பண்ணு.
இவ்வளோ நேரம் நல்ல பிள்ளையா வந்தவன் இப்போ திடீர்னு வந்து ஸ்லிப்பர் வந்து ஈரமாயிடுச்சுன்னு சொல்லிட்டு ஃபோனை ஆஃப் பண்ணேன். ஆஃப் பண்ணிவிட்டு எனக்கு ஸ்லிப்பரை வந்து கழட்டிரு அப்படின்னு சொன்னான். ஸ்லிப்பர் கழட்டிட்டு நடக்க முடியாது, ஏன்னா நம்ம வண்டியை எடுத்துகிட்டு வரல உட்கார்றதுக்கு அப்படின்னு சொன்னதும் அங்கனே நின்றுட்டான். நான் தூக்கிட்டு போகிறேன்னாலும் கேட்கல. கடைசியில் ஒரு வழியாக அவனை சமாதானப்படுத்தி அவனை தூக்கிட்டு கிளம்புறதுக்குள்ளே மழை நின்று வெயிலே வர ஆரம்பிச்சிருச்சு.
இதுக்கு தான் அந்த ஸ்ட்ரோலர் எடுத்துகிட்டு போகிறது. அந்த ஸ்ட்ரோலர் எடுத்துகிட்டு போயிருந்தோன்னா சீட் பெல்ட்டை போட்டு உட்கார வச்சோமா எங்கேயும் நிற்காம நம்ம பாட்டுக்கு நடந்து வீட்டுக்கு வந்துடலாம். ஆனால் இதே இவனை நடந்து கூப்பிட்டு வந்தால் இந்த மாதிரியெல்லாம் தான் அங்கங்கே நடக்கும். எவ்வளோ நேரம் ஆயிடுச்சு அங்கேருந்து வர்றதுக்குள்ளே. பேக் டு நார்மல் அப்படின்ற மாதிரி Thursday climate வந்து இப்படி தான் இருந்துச்சு. ஃப்ரைடே எப்படி இருந்தது அப்படின்றத இன்றைக்கி ஷார்ட்ஸில் பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.